2 நாட்களாக நேற்று மாலையிலிருந்து என்னம்மா முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணிட்டீங்களா? என்ன முடிவு பண்ணிட்டீங்க? எந்த சின்னம்? நேற்று மாலையிலிருந்து நாளை மாலை 4 மணியிலிருந்து விக்கிரவாண்டி தொகுதி முழுக்க 1 லட்சம் ஓட்டா? நிச்சயமா? நேற்று மாலையிலிருந்து பல்வேறு பகுதிகளில் விக்கிரவாண்டி தொகுதி முழுக்க முழுக்க சுற்றி சுற்றி வாக்காளர்களையாக சந்திச்சு, பொதுமக்களையாக சந்திச்சு, தலைவருடைய கட்டளை ஏற்று உங்களை எல்லாம் சந்திச்சு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள்லாம் வாக்களிக்கணும், நம்மளுடைய Anniyur Siva அவர்களை வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு உங்களை எல்லாம் கேட்கறதுக்காக வந்தேன். ஆனால் நேற்று மாலையிலிருந்து உங்களுடைய வரவேற்பு, உங்களுடைய எழுச்சியெல்லாம் பார்க்கும்பொழுது நிச்சயம் நீங்கள் என்னை விட அதிக ஆர்வத்தோடு திரு Anniyur Siva அவர்களை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து நீங்கள் வெற்றி பெற வைக்க போறீங்க அப்படின்ற முடிவு எடுத்துட்டீங்க. நிச்சயமா? எந்த சின்னம்? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்தில். சென்ற முறை சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய அண்ணன் புகழேந்தி அவர்களை, ஆமா அவருக்காக ஜெயிக்க வச்சிருக்கீங்களா? சென்ற முறை சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் புகழேந்தி அவர்களை நீங்க வெற்றி பெற வச்சு சட்டமன்றத்துக்கு அமிச்சிங்க. உங்களுடைய பிரதிநிதியா சட்டமன்ற உறுப்பினராக அனுப்பிச்சு வச்சீங்க. மிகச்சிறப்பாக பணியாற்றி வந்து கொண்டிருந்தார். உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து இந்த தொகுதி மக்களுக்கு, இந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் செஞ்சு கொண்டிருந்தார். மக்கள் பணியாற்றி கொண்டிருந்தார். மாவட்ட கழக செயலாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருந்தார். ஆனால் இயற்கை அவரை நம்மிடமிருந்து பிரித்து விட்டது. இன்னைக்கு அவர் விட்டு சென்ற இடத்தை நிரப்புவதற்காக தலைவர் அவர்கள் அண்ணன் Anniyur Siva அவர்களை உங்களிடத்துல ஒப்படைச்சிருக்கிறார். 10ஆம் தேதி நாளான்னைக்கு 10ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில முதல் பேரு யார் பேரு? முதல் பேரு அண்ணன் Anniyur Siva அவர்கள், உங்களுடைய வேட்பாளர். தலைவர் உங்க இடத்துல ஒப்படைச்சிருக்கிறார். அவர் பக்கத்துல உதயசூரியன் சின்னம் நம்முடைய வெற்றி சின்னம். அந்த சின்னத்துல நீங்க வாக்களிச்சு எப்படி 10ஆம் தேதி வாக்குப்பெட்டியில முதல் இடத்துல இருக்கோ அதே மாதிரி 13ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் பொழுதும் வந்துருமா? நிச்சயம் வந்துருமா? சென்ற முறை புகழேந்தி என்னவரை 10,000 வாக்கு வித்தியாசம் ஜெயிக்க வச்சீங்க. இந்த முறை இன்னைக்கு வாக்கு கேட்க மட்டும் வரல, நன்றி சொல்ல வந்திருக்கேன். ஏன்னா சென்ற நாடாளுமன்ற தேர்தல் 2 மாசத்துக்கு முன்பு நடந்த நாடாளுமன்ற தேர்தல், கழக தலைவர் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ணி பிரச்சாரம் பண்ணி நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்கணும், பாசிச பாஜகவையும் அடிமை அதிமுகவையும் விரட்டி அடிக்கணும்னு பிரச்சாரம் பண்ணார். இந்தியா கூட்டணிக்கு நம்முடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கெல்லாம் வாக்கு கேட்டு பிரச்சாரம் பண்ணார். நான் அனைத்து சட்டமன்ற தொகுதிக்கும் போய் பிரச்சாரம் பண்ணேன், வாக்கு கேட்டேன். இன்னும் சொல்லப்போனால் இந்த விழுப்புரம் தொகுதி இங்கேயும் வந்து நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அண்ணன் ரவிக்குமார் அவர்களுக்காக பானை சின்னத்துல வாக்கு கேட்டேன். கிட்டத்தட்ட 70,000 வாக்கு வித்தியாசத்தில் அவர் ஜெயிக்க வச்சிங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரியும், சென்ற நாடாளுமன்ற தேர்தல் பொழுது ஒன்றிய பிரதமர் திரு Modi அவர்கள் என்னென்னமோ வித்தையெல்லாம் காட்டினார். கிட்டத்தட்ட 7 முறை, எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு 7 முறை தமிழ்நாட்டுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணார்.
எப்படியாவது ஒரு 5 இடத்துலயாவது ஜெயிச்சிட முடியாதா, டெபாசிட் வாங்கிட முடியாதா அப்படின்னு முயற்சித்தாங்க. ஆனால் நான் அப்பவே சொன்னேன், தலைவர் சொன்னார், நானும் சொன்னேன், தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய பாசிச பாஜகவுக்கு ஒரு இடத்துல கூட வெற்றி வாய்ப்பை தரமாட்டாங்க, உங்களை ஓட ஓட விரட்டுவாங்கன்னு சொன்னோம். எந்த நம்பிக்கையில சொன்னோம்? தமிழ்நாட்டு மக்கள், வாக்காளர் மக்கள் உங்கள் மீது இருக்கிற நம்பிக்கையில சொன்னோம். அதை நிரூபிச்சு காட்டி 100% வெற்றி, 40க்கு 40 தொகுதியிலையும் திமுக கூட்டணியை வெற்றி பெற வச்ச உங்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அதனால நம்முடைய Anniyur Siva அவர்களை குறைந்தது 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க இன்னைக்கு இந்த தேர்தலில் ஜெயிக்க வைக்க செய்வீங்களா? இன்னைக்கு தைரியமா ஒரு ஒரு தேர்தலையும் கடந்த 5 வருஷமா எல்லா தேர்தலையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நம்முடைய தலைவருக்கும் நீங்க வெற்றியை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. நம்மளோட எதிர்த்து போட்டு போட்டு யார் போட்டு போட்டிருக்கணும்? அதிமுக போட்டி போட்டிருக்கணும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டி போட்டிருக்கணும். ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்க? போட்டியே போடலன்ட்டாங்க. ஏன் போட்டி போடலன்னு சொல்லிட்டாங்க? ஏன்னா தெரியும், நீங்க எப்படியும் தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவீங்க. ஒரு மனுஷன் எத்தனை வாட்டி தான் தோக்குறது? திமுக மேல இருக்கிற பயம் இல்ல, மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் மேல இருக்க பயம். அதை விட பயம் பாஜக மேல இருக்க பயம். அதனாலதான் அவங்க இந்த தேர்தலில் போட்டியே போடல. அதே போல இன்னைக்கு போட்டி போடுறது யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்க யாரு? ஒரு உதாரணத்துக்கு மட்டும் சொல்றேன். நீட் தேர்வு கொண்டு வந்து 8 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து நம்முடைய தலைவர் அவர்கள் தான் அந்த நீட் தேர்வு குளறுபடி பற்றி பேசி, இந்த நீட் தேர்வு மிகப்பெரிய மோசடின்னு சொல்லி அதை ரத்து செய்யணும்னு நம்முடைய தலைவர் அவர்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வட மாநிலத்திலிருந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டேன்னு சொல்ற கட்சி தான் ஒன்றிய பாஜக அரசு. அந்த பாஜகவோடு கூட்டணி வச்சு இன்னைக்கு இந்த பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி மக்களை சந்திச்சு வாக்கு கேட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தகுந்த பாடத்தை நீங்க எடுக்கணும். ஏன்னா நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு தொடர்ந்து குரல் கொடுக்கிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். எனவே உங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக் கொள்வது, நம்முடைய தலைவர் அவர்களுக்கு நீங்க தொடர்ந்து வெற்றி கொடுத்து அவர் மீது அவ்வளவு எதிர்பார்ப்பு, நம்பிக்கை வச்சிருக்கிறீங்க. ஏன்னா தலைவர் அவர்கள், தமிழக முதலமைச்சர் அவர்கள் சொன்னதை செய்வார் கண்டிப்பா. முத்தமிழ் கலைஞர் அவர்கள் எப்பொழுதுமே சொல்வார், சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு சொன்ன கலைஞர் வழியில வந்த நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியின் போது சொன்னார், திமுக ஆட்சி அமைச்சதுன்னா பெட்ரோல் விலையை 3 ரூபா குறைப்பேன்னு சொல்லி அதே மாதிரி குறைச்சார். அதே மாதிரி பால் விலை லிட்டருக்கு 3 ரூபா குறைப்பேன்னு சொல்லி அதை குறைச்சார். ஆட்சி பொறுப்பேற்ற முதல் முதல் கையெழுத்து விடியல் பயணம். பெண்கள் தாய்மார்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்க, நீங்க பயன்பெறக்கூடிய திட்டம் விடியல் பயண திட்டம். அதாவது மகளிருக்கு பஸ்ல இலவச பயண திட்டம். இந்த விடியல் பயண திட்டம் மூலமா இந்த 3 வருஷத்துக்கு முடிகிறதுக்குள்ள கிட்டத்தட்ட 500 கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கிறீங்க. ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் 1000 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறீங்க. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 7 கோடி பயணங்களை இந்த மகளிர் மேற்கொண்டிருக்கிறீங்க. இதுதான் இந்த திட்டத்துடைய வெற்றி.
அதே போல புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம். பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், படிக்கணும், மேற்கல்வி படிக்கணும், பள்ளிக்கூடம் படித்தா மட்டும் பத்தாது, மேற்கல்வி உயர்கல்வி படிக்கணும்னு புதுமை பெண் திட்டம். அது அரசு பள்ளியில் படித்து எந்த கல்லூரியில் போய் படித்தாலும் 1000 ரூபா அவங்களுக்கு மாசம் மாசம் ஊக்கத்தொகை அப்படின்னு தலைவர் அறிவிச்சது தான் புதுமை பெண் திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க 2,72,000 மாணவிகள் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை ஊக்கத்தொகை பெற்றுட்டு இருக்காங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் 10,000 மாணவிகள் மாசம் மாசம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை பெற்றுட்டு இருக்காங்க. அதே மாதிரி முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், இந்தியாவிலே முதல் மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான். திராவிட மாடல் அரசுன்னு சொல்றோமே அப்படின்னா என்னன்னு கேட்கறாங்க. அனைத்து மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டா இருக்கிறது தான் திராவிட மாடல் அரசு. அதாவது காலையில சீக்கிரம் வேலைக்கு போற பெற்றோர்கள் குழந்தைங்களை பசியோட அனுப்பிச்சிடுவாங்க பள்ளிக்கூடத்திற்கு. ஆனா அதே ஞாபகத்தில் இருப்பாங்க, பசியோட போனானே, படிச்சானா, தூங்கிட்டானா அப்படின்னு. ஆனா இன்னைக்கு பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க, மகிழ்ச்சியோட குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. ஏன்? நம்ம குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு, காலை உணவு கொடுக்கறதுக்கு, கல்வி கற்றுக் கொடுக்கறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, நம்முடைய முதலமைச்சர் நம்முடைய குழந்தைய பார்த்துப்பாருன்னு அனுப்புறாங்க. இப்படி முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் மூலம் 31,000 அரசு பள்ளிகளில் தினமும் திங்கள் முதல் வெள்ளி வரை 17 லட்சம் மாணவர்கள் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தில் பயன்பெறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 66,000 மாணவர்கள் பயன்பெறாங்க இந்த முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தில். இந்த திட்டத்தை இப்ப மற்ற மாநிலங்கள்லாம் பின்பற்றிட்டு இருக்காங்க. இதுதான் திராவிட மாடல் அரசு. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக சொன்ன திட்டம் தான் தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அப்படின்னு அறிவிச்சு விண்ணப்பிச்சவங்க 1,50,00,000 பேர். இப்போ அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு 1,18,00,000 மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் சென்ற செப்டம்பர் மாதத்திலிருந்து வழங்கப்பட்டிருக்கு. இப்போ 11 மாசம் ஆயிருக்கு. 11 மாசத்துல 11,000 ரூபாய் 1,18,00,000 மகளிருக்கு நம்முடைய கழக அரசு கொடுத்துருக்கு. இந்த திட்டங்கள்லாம் தொடரணும்னா, நம்முடைய கழக அரசிற்கு வலு சேர்க்கணும்னா, நம்முடைய Anniyur Siva அவர்களை நீங்க குறைந்தது 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்துக்கு அனுப்பணும். செய்வீங்களா? மற்றவங்களுக்கும் விரைவில் நம்முடைய கழக அரசுல தலைவர் வாக்குறுதி கண்டிப்பா செய்து கொடுப்பார். அதே மாதிரி இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் செய்யப்பட்டுள்ள சாதனைகள் சிலவற்றை மட்டும் ஞாபகப்படுத்த. குண்டலப்புலியூரில் கிராமத்துல விவசாயிகள் பயன்படுத்த 10 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை களம் அமைக்கப்பட்டுள்ளது. வயலில் 2 தடுப்பணைகள் கட்டப்பட்டுள்ளன. வேலியந்தல் ஊராட்சியில ரூபாய் 14 லட்சம் மதிப்பீட்டில் நியாய விலைக்கடை அமைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 1,10,00,000 மதிப்பீட்டில் கஞ்சனூர் மெயின் ரோடு முதல் செஞ்சி மெயின் ரோடு வரை புதிய தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. முண்டியம்பாக்கம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை தொடங்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் அவர்கள். ஈச்சங்குப்பம் கிராமத்தில் பவர் பிளாக் ரோடு மற்றும் சிமெண்ட் சாலை ரூபாய் 9 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ளது. புதுப்பாளையம் ஊராட்சியில காலனி பகுதியில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலைகள் போடப்பட்டுள்ளது.
நேமூர் ஊராட்சியில 4 லட்சம் மதிப்பீட்டில் சிறிய பாலம், 11 லட்சம் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. வேம்பி ஊராட்சியில் குடிநீர் பயன்பாட்டிற்காக 3 கிணறுகள் ரூபாய் 32 லட்சம் மதிப்பீட்டில் வெட்டப்பட்டுள்ளது. ரூபாய் 22 லட்சம் மதிப்பீட்டில் நீர்த்தேக்க தொட்டி அமைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 21 லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் இணைப்பு குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளது. தென்பேர் ஊராட்சியில் 14 லட்சம் மதிப்பீட்டில் அங்கன்வாடி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. 8000 ஊராட்சியில் ரூபாய் 48 லட்சம் மதிப்பீட்டில் கால்நடை மருத்துவமனை துவங்கப்பட்டுள்ளது. ரூபாய் 27 லட்சம் மதிப்பீட்டில் முட்டத்தூர் ஊராட்சியில் கூடுதலாக 2 புதிய வகுப்பறை கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளது. ஏசாலம் ஊராட்சியில் ரூபாய் 47 லட்சம் மதிப்பீட்டில் குடிநீர் உயர்மட்ட தொட்டி கூடுதல் வகுப்பறை கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. இதெல்லாம் செய்திருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் சொல்லியிருக்கின்றேன். இப்போ இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்குறுதிகள், ஜெயிச்சா என்ன செய்வோம் அப்படின்ற வாக்குறுதிகள். நந்தன் கால்வாய் திட்டம் விரைந்து முடிக்கப்படும். சாத்தனூர் அணையின் உபநீர் நந்தன் கால்வாய் இணைக்கப்பட்டு கொண்டு வருகின்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரைந்து துவங்கி வைப்பார்கள் என்ற இந்த வாக்குறுதியை உங்கள் முன் புகுகின்றேன். கெடாரில் ரூபாய் 56 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் மாதிரி பள்ளி மற்றும் இருபாலர் விடுதி கட்டுமான பணிகள் விரைந்து முடிக்கப்படும். ரூபாய் 18 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் புதிய ஒருங்கிணைந்த நீதிமன்ற கட்டிட பணிகள் விரைந்து முடிக்கப்படும். முண்டியம்பாக்கம் முதல் கொசப்பாளையம் வரை, ஒரத்தூர் முதல் முண்டியம்பாக்கம் வரை மற்றும் தொகுதியின் பல்வேறு பகுதியில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட பாலம் விரைந்து முடிக்கப்படும். சாத்தனூர் வாய்க்காலை தூர்வாரும் பணி விரைந்து முடிக்கப்பட்டு நீர் வழித்தடம் சரி செய்யப்படும். ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் காணை வட்டார வளர்ச்சி அலுவலக பணிகள் விரைந்து முடிக்கப்படும். முண்டியம்பாக்கம் அரசு அமைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலையில் மக்களின் வசதிக்காக ரூபாய் 62 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பால பணிகள் விரைந்து முடிக்கப்படும். இப்படி பல்வேறு பணிகள் இந்த தொகுதிக்கு வரணும்னா நம்ம 10ஆம் தேதி நாளை மறுநாள் வாக்குச்சாவடிக்கு நீங்க சென்று Anniyur Siva அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிச்சு 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கின்றேன், பண்போடு கேட்கின்றேன், பாசத்தோடு கேட்கின்றேன், உரிமையோடு கேட்கின்றேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன், தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கின்றேன். திரு Anniyur Siva அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிச்சு மிக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு சட்டமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.